Vadivel நடிக்க கூடாது. ஏன்னா எச்ச அவன் எச்ச பொறிக்க அவன்.
அவனை பத்தி பேசாதனே, அவன் ஆளே கிடையாது, அவன் ஆளே கிடையாது, அவன் மனுஷனே கிடையாது, அவன் மனுஷனே கிடையாது.
ஆம்பளை பத்தி பேச மாட்டோம், ஆம்பளை பேசி அவங்க ஓத்தா பொட்டையை பத்தி பேச மாட்டோம். வாழை
அவர் வந்து பார்த்தா என்ன ஆக போகுது? மதிக்க கூடாது. அவரை பத்தி மீடியா எல்லாம் யாரும் பேசாதீங்க, தயவு செஞ்சு பேசாதீங்க.
வடிவேல் வந்து ஒரு பெரிய ஆளே கிடையாது. அவர் மாதிரி 1008 பேர் காமெடி நடிகர் வரலாம் போகலாம்.
ஒரு இந்த மாதிரி இறந்துட்டாரே எதனா ஒரு ஆறுதல் எதனா சொன்னாரா? ஒண்ணுமே சொல்லலையே. இவன் கல் மனுஷன் தானே அந்த ஆளுக்கு.
வடிவேல் பார்த்தா செல்பா அடிப்பேன்.
இதயத்தில் வந்து அவர் என்னைக்கு வாழ்ந்துருக்கிறாரு. அவர் இறந்துட்டாருன்னு நாங்கள் வருத்தப்படல. அவர் எங்களோட இதயத்தில் இருக்கிறாரு. நிறைய நடிகர் வராத காரணம் என்னன்னு நீங்கள் கேட்கலாம். தவறு பண்ணி கேப்டன் அடி வாங்கினால அவங்க வரல. தவறு பண்ணாரு, அடித்தார். அதனால வடிவேல் வரல. வடிவேல் வந்து ஒரு பெரிய ஆளே கிடையாது. அவர் மாதிரி 1008 பேர் காமெடி நடிகர் வரலாம் போகலாம். வடிவேல் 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 பேசி நம்ம தான் அவர் பெரிய ஆளாக்கினுக்கிறோம். சொல்லிட்டு புரியுங்களா? கேப்டன் வந்து மக்கள் உள்ளத்தில் இருக்கிறாரு. அதனால் அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. அவர் இறந்துட்டாருன்னு வந்து நாங்கள் ஃபீல் பண்ணலை. அவர் வந்து மக்கள் இதயத்தில் இருக்கிறாரு இன்றைக்கும். அதனால நாங்கள் வந்து அவர் பார்க்கறதுக்கு வந்துக்கிறோம். வேற ஒன்றும் கிடையாது. இது வந்து பாருங்க,
தலைவர் பற்றி பேசுங்க. இல்லை இல்லை, அவர் பெரிய ஆளாக ஆக்க வேண்டியது இல்லை.
தவறு பண்ண நடிகர்களும் அவர் அடிப்பார். அது வடிவேலா இருந்தாலும் சரி, அஜித்தா இருந்தாலும் சரி, விஜயா இருந்தாலும் சரி, அவங்க வந்து என்ன தப்பாக நினச்சினா கூட பரவாயில்ல. ஒரு நடிகர் வந்து தவறு பண்ணால் கண்டிப்பாக அடிப்பார். Vijayakanth கேப்டன் அடிப்பார், அடித்து திருத்துவார். திருத்துறது தப்பு கிடையாது. வாத்தியார் அடிக்கிறாருன்னா அதை நம்ம தவறாக நினச்சக்கூடாது. அதனால் அவங்களுக்கு சில கோபங்கள் இருக்கலாம், அதை நம்ம வந்து பெருசாக எடுத்துக்கூடாது.
பெரிய வருத்தம் என்னென்னா, வடிவேல் வந்து கூட இருந்தவர். நாங்களாம் கேள்விப்பட்டிருக்கோம், நேரடி கண் கூட பார்க்கல, படங்கள்லாம் பார்த்துருக்கோம். அவர் வந்து என்ன அப்படின்னா, வடிவேல் அவர் கூட அவரை வச்சு தான் இவர் வடிவேல் வந்து ஒரு லெவலுக்கு வந்தவர். ஆனால் இவரை உதாசனப்படுத்துறது வந்து எங்களுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் நாங்கள் எங்களை உள்ள நாங்கள்லாம் ஒரு கொந்தளிப்பாக இருக்கிறோம்.
ஏன்னா ஒரு இரங்கல் செய்தி கூட அவர் வந்து வெளியிடலை.
அது வந்து உண்மையாக சொல்ல போனால் ரொம்ப வருத்தத்தை அளிக்கிறது. ஆனால் வடிவேலோட ரசிகர்களும் சரி, யாராக இருந்தாலும் இது யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் அது ஏன் அப்படி இருக்காருங்கிறது தெரியலை. அவர் இருந்த ஆரம்ப கால ஒரு லெவலு யோசித்து பார்க்காத அளவுக்கு இருந்துக்கிட்டு இருக்கார். அது யார் சப்போர்ட்டில் இருக்கிறாருங்கிறது தெரியலை. ஆனால் யாரோ ஒரு சப்போர்ட்டில் இருக்கிறார்.
அப்படியாப்பட்ட சப்போர்ட்ல இருந்து டிஎம்கே கட்சியில தான் அவர் பெரிய சப்போர்ட்டாக இருந்தார். அப்போ அந்த கட்சியினுடைய முதலமைச்சருமே சரி, அந்த கட்சியின் மந்திரி அமைச்சர்களுமே எல்லாருமே இறுதி அஞ்சலியில் சில வந்து கலந்து கொண்டு பெரிய மரியாதை செஞ்சாங்க. ஆனால் அந்த கட்சிக்கு வந்து நட்சத்திர பேச்சாளராக இருந்த வடிவேலு வந்து வரல அப்படின்றது வந்து அந்த கட்சியுள்ளேயே வந்து ஒரு பெரிய பேச்சாக இருக்குது. அதை எப்படி பார்க்குறீங்க? இனிமேல் அவருடைய திரைப்படத்துறை எந்த மாதிரி அவருக்கு ஏற்றமும் இறக்கமும் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அது அவருக்கு இறக்கம் தான். இனிமேல் மேல் நோக்கி போகிறதுக்கு வழி கிடையாது. ஏன் அப்படின்னு சொன்னால், தலைவர் எவ்வளோ பெரிய தலைவர், கலைஞரும் சரி தளபதியும் சரி, அந்த குடும்பத்தார் வகையில் அவங்க பக்கத்தில் உட்கார வச்சு மரியாதை கொடுத்தாங்க. ஆனால் அந்த ஒரு மரியாதை இன்றைக்கு வந்து இப்போ இவர் வந்து முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் அவர்களை அவர் வந்து இவருக்கு வந்து எவ்வளோ ஒரு மரியாதை கொடுத்து இந்த இடத்துல இடம் போதாதுன்னுட்டு உங்களுக்கு வந்து அந்த நம்ம கடற்கரை பகுதியில் அந்த இடத்த கொடுத்து பண்ணும்போது உண்மையாக ரொம்ப பெருமை.
நான் கட்சி ஏடிஎம் கட்சிக்காரன் தான். ஆனால் இருந்தாலும் இவர் இந்த அளவுக்கு செஞ்சது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் வடிவேலு வந்து ஒரு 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 பெரிய கலைஞர் பக்கத்தில் உட்கார வச்சாங்க. ஆனால் அந்த ஒரு மரியாதை வந்து இவர் வந்து வாழ வச்சவர், இவர் கேப்டன் வந்து வாழ வச்சவர். அது ஒரு மரியாதை தெரியாதவராக இருக்கார் அவர். ஆனால் அவரெல்லாம் இனிமேல் மேற்கொண்டு வடிவேலுங்கிற பேரே இருக்காது இனிமேல். அதை உண்மையான சொல்கிறேன்.
வடிவேல்லாம் வந்து ஒரு மனுஷன்னு சொல்கிறதுக்கு லாக்கி கிடையாது. சாப்பிட்டவங்கள சாப்பாடு போட்டவங்கள கை கைட்டு மறக்கிற புத்தி ஆகிப்போச்சு அவருக்கு. முதல்ல வடிவேலு எப்படி நம்ம வந்தார் இந்த இடத்துல? வரும்போது பாவம் இது ஒரு ஒல்லியாக வடவன்னு வந்தார். கவுண்டர் மணி ஐயா கூட என்ன சனிக்கிழமை சாப்பிட்ற மாதிரி இருந்தாலும் வெட்டி விடானார். அப்படியாப்பட்டவர் vijayakanth, captain vijayakanth ஐயா காலில் ஊந்து நாங்கள் உங்கள் ஊருக்காரங்க எங்கள் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்னார். அந்த மரியாதையை உன்னை கொடை பிடிச்சி உன்னை ஹெல்ப் பண்ணார். அவர் நன்றியை மறக்கலாமா? நீலாம் ஒரு மனுஷன் பிரிவு எடுத்து ஒரு சொல்கிறது எங்களுக்கே விஜாராது. அது ஏன்னா அவர் கூட இருந்தனால அவர் வடிவேலு எங்களால் திட்ட முடியல. ஏன்னா கொஞ்ச நாள் அவர் கூட இருந்தார், வழிகாம அவர் கூட இருந்து இது பண்ணியிருந்தார். அதனால் எதுவும் சொல்ல முடியல. ஒரு மனுஷனா ஒருத்தர் சாப்பாடு போட்டுங்களா மறக்கக்கூடாது சார், என்றைக்குமே மறக்கக்கூடாது. அது மறந்தால் செத்தவனுக்கு சமம். இனிமேட்டு நீ உன்னை நடிகர் சங்கத்தில் மட்டும் கண்டனம் தெரிவிக்கணும் சார். இது அவங்க மட்டும் அவங்களுக்கு தெரியாது, அவங்களும் இவங்களுக்கு சேர்க்க மாட்டாங்க பாருங்கள் இன்னும் கொஞ்ச நாளில்.
நடிகர் சங்கத்திலேயே வந்து நிறைய பேர் வந்து இறுதி அஞ்சலி செலுத்த வரல அப்படின்றது வந்து ஒரு பெரிய பேச்சு பொருளாக இருக்குது மக்கள் மத்தியில்.
இல்லை சார், அவங்க வெளியூருக்கு போனாங்க. ஆனால் பேட்டி கொடுத்தாங்களா டிவியில்? இவர் ஏன்னா பேட்டி கொடுத்தாரா? ஒரு இந்த மாதிரி இறந்துட்டாரு ஏன்னா ஒரு ஆறுதல் எதுனா சொன்னாரா? ஒன்றுமே சொல்லலையே. இவன் கல் மனசு தானே இந்த ஆளுக்கு. தப்பு இல்லை சார், அது யாராக இருந்தாலும் தவறு தானே. ஒரு வடிவேலு இந்த அளவுக்கு நம்மளை ஆளாக்கி விட்டாரு, இந்த அளவுக்கு டெவலப் பண்ணார். சினி ஃபீல்டில் வந்தார். பிரேம் கடையில் வேலை சேர்ந்து வந்தார் சார். இதில் பிரேம் கடையில் வேலை சேர்ந்து ஒரு ரெக்கமெண்டேஷனால வந்தார். இவர் கேப்டன் காலில் ஊந்து இன்றைக்கி பெரிய ஆளாகிட்டார் அவர். அது பழசை மறந்துட்டு ஃபஸ்ட்டு தண்ணி மொண்டு கொடுத்தவங்க மறக்கக்கூடாது சார், எனக்கு தெரிஞ்சாலும். அதுதான் சார் மனுஷன். அதுக்கு மேலே நான் வந்து லாக்கில்லை சார்.
சரி சார், இப்போ Vijayakanth அவர்களுடைய மகன்கள் இரு மகன்கள் இருக்காங்க. ஒருத்தர் வந்து சினிமாவில் இருக்கார், இன்னொருத்தர் வந்து அரசியலில் நேரடியாக குதிச்சிருக்காரு. இனிமேல் இவங்க கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்குறீங்க? Vijayakanth அவர்களுடைய சாயல் இவங்க கிட்ட இருக்கும்னு நினைக்கிறீங்களா எப்படி?
அது அன்னையார், அந்த அம்மா தான் அன்னையார் தான், அண்ணி தான் சொல்லணும். அவங்க தான் அவங்க கண்ட்ரோலில் இருந்தால் இவங்க அந்த இவர் மாதிரி டெவலப் பண்ணலாம். ஏன்னா அந்த அம்மா கிட்டே இருந்தால் இவருக்கு ரொம்ப பணி ரொம்ப நல்லா பார்த்துக்கினாங்க, ஒரு அம்மா மாதிரி பார்த்துக்கினாங்க. அந்த மாதிரி இவங்களும் அவங்க அம்மா பேச்சை கேட்டு இவர் அப்பா மாதிரியே நடக்கணும்னு அந்த அம்மா சொன்னாங்களாம் நடக்கும், கண்டிப்பாக செய்வாங்க. அப்புறம் வந்து இது ஒன்றுன்னு சொல்கிறேன் சார், ஜெயலலிதா, எம்ஜிஆர், மூணாவது இடத்துல vijayakanth, 3 பேர் சூப்பர் தலைவர் சார்.
அவர் வந்து பார்த்தா என்ன ஆக போகுது? மதிக்க கூடாது. அவரை பத்தி மீடியா எல்லாம் யாரும் பேசாதீங்க, தயவு செஞ்சு பேசாதீங்க. ஆளாவே மதிக்க கூடாது. மதிச்சா உயரணும். ஆனா போதுண்ணா, இல்லைண்ணா பரவாயில்ல.
இல்ல, பாமர ஜனங்கள் கூட கண்ணீரால அவருக்கு அபிஷேகம் பண்றாங்க. இப்போ மனச்சாட்சி உறுத்தி கூட கெட்டவதா நினைச்சவங்க கூட இப்ப மனச்சாட்சி உறுத்தி அவருக்கு கண்ணீரால அபிஷேகம் பண்றாங்க. ஏன்னா அவர் அவ்வளவு புண்ணியவான். அவரை வந்து பாக்குறதுக்கு ஒரு ஆறுதல், ஒரு வீடியோ கூட போட்டிருக்கலாம். உங்களுக்கு வர பயமா இருந்துச்சுன்னா வீடியோ கூட போட்டிருக்கலாம். அதை கூட அவர் செய்ய மனசு இல்லை அப்படின்றப்போ அவரை பத்தி மீடியால யாரும் வடிவேல் அப்படின்ற பேச்சே எடுக்காதீங்க, தயவு செஞ்சு எடுக்காதீங்க. எடுக்க எடுக்க அவரோட கிரௌடு மேலே போகும். நம்ம எல்லாரும் அவங்கள பத்தி சிந்திப்போம், இவரை பத்தி சிந்திங்க, போனவரோட புகழை பத்தி பேசுங்க.
அவரோட அருமை தெரியல, அவரோட புகழ் தெரியல, அவரோட இன்ன வரைக்கும் இப்ப வரைக்கும் செத்த பின்னாடி கூட சாப்பாடு போட்டு இந்த ஏழை மக்களுக்கு எல்லாத்துக்குமே வழங்கி கொண்டு இருக்காரு. ஆனா இது வரைக்கும் யாருக்குமே இந்த மக்களுக்கு அவரை ஒரு இது தைரியமா நிக்க வைக்கல. அவரை சாவடிச்சதே இந்த தமிழ் மக்கள் தான். மீடியா மொத்தத்துல அவரை சாவடிச்சது, அவரை தப்பு தப்பா சொல்லி அவர் சரக்கு அடிச்சாரு, அவரு அது பண்ணாரு, அது பண்ணாரு, இது பண்ணாரு அப்படின்னு சொல்லி சாவடிச்சது மீடியா தான்.
அடுத்து அவங்க பசங்க வந்து எந்த அளவுக்கு அரசியலில் ஈடுபடணும்னு நினைக்கிறீங்க?
அண்ணா, நான் வந்து பயங்கரமான சீமான் பக்தன், சரிங்களா? ஆனால் இப்போ நான் சொல்கிறேன், சீமானை விட ஒரு மக்களுக்கு, ஒரு ஏழைய எளிய மக்களுக்கு ஒரு மக்களுக்கு என்ன பண்ணணுமோ கரெக்டாக பண்ணாரு, பர்ஃபெக்டாக பண்ணாரு. நான் பிஎட் முடிச்சிருக்கேன், சரிங்களா? நான் பிஎட் முடிச்சிருக்கேன், அதெல்லாம் எனக்கு பிரச்சனை கிடையாது. ஒரு அவர் என்ன மக்களுக்கு பண்ணணுமோ அது கரெக்டாக பண்ணார். என்னென்ன பண்ணணுமோ இவ்வளோ வந்துச்சு. தண்ணிக்குள்ளே இறங்கி இப்போ போட்டாமணி இறந்தாரு. அவருக்கு 1 லட்ச ரூபா நன்கொடை கொடுத்தாரு. யாரு கொடுத்தா? யாருமே கொடுக்கல, யாருமே கொடுக்கல. நான் மதுரைக்காரன் தானே, நான் மதுரை தான். இந்தா எங்கள் டிரைவரு, இந்தா பார்த்துக்குங்க, இவர் தான் எங்கள்
ஏழை வாழை
டிரைவரு, சரிங்களா? ஆனால் இது வரைக்கும்
சரி, ஒரே ஊருக்காரு மதுரைக்காரரு வடிவேலு, அவர் ஏன் வரலன்னு நினைக்கிறீங்க?
அவனை பத்தி பேசாதனே, அவன் ஆளே கிடையாது, அவன் ஆளே கிடையாது, அவன் மனுஷனே கிடையாது, அவன் மனுஷனே கிடையாது.
ஆளே கிடையாது. ஆம்பளை பற்றி நான் பேசுகிறோம், பொம்பளை பற்றி பேச மாட்டோம். ஆம்பளை பேசி பேசுவோம், அவங்க ஓத்தா பொட்டையை பற்றி பேச மாட்டோம். வாழை அவன் என்ன வேணா பண்ணாலே வாழை.
ஆம்பளை பத்தி மட்டும் தான் பேசுவான், பொம்பளை பத்திலாம் பேசவே கிடைய மாட்டான், சரிங்களா?
ஆம்பளை பற்றி பேசுகிறோம்.
ஆம்பளை பத்தி பேசுறோம், நீங்க என்ன இருந்தாலும் கேளுங்க, தலைவரை பத்தி என்ன இருந்தாலும் கேளுங்க. நான் அவர் ஊருக்காரன் தான், மதுரைக்காரன் தான், என்ன இருந்தாலும் கேளுங்க, அவரை பத்தி நான் சொல்றேன், சரிங்களா? Vadivelu பத்தி, அவனை பத்தி, இவனை பத்தி கண்டிப்பானே வைக்கலைன்னு நினைச்சுக்க வேற லெவலாக ஆயிரும், சரிங்களா? மதுரை மாவட்டத்துக்குள்ள வேற லெவல் ஆயிரும்.
எல்லாம் வடிவேலு இல்லைண்ணா, சின்ன கவுண்டரில் படத்தில் வந்து வடிவேலுக்கு காசே கிடையாது, வடிவேலுக்கு ஒரு ரூபாய் கிடையாது. அந்த இதில் வந்து அவர் வந்து Vijayakanth சார் வந்து 15 சட்டை வேட்டி சட்டை வாங்கி கொடுத்தவர் அவர் தான்.
புரியுதா? ஆனால் அவன் இந்த இதுக்கு வடிவேலு வந்து இவ்வளோ பெரிய டாப் ஸ்டார் இருக்கிறான்னா எதனால? விஜய் சாரால் தான். ஆனால் அவன் வந்து வந்து பார்க்க வரல. அது வந்து பெரிய எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா? ஆனால் Vijayakanth சாருக்கு அவ்வளோ நான் சொல்கிறது Vijayakanth தான்.
இனிமேல் தமிழக மக்கள் வடிவேலு வந்து சினிமாவில் பார்க்கலாமா?
அவரை வந்து பார்த்தோன்னு வச்சுக்க செருப்பாக அடிப்பேன். நான் செருப்பாக அடிப்பேன். வடிவேலை பார்த்தா செருப்பாக அடிப்பேன்.
இல்லை அவர் சினிமாவில் நடிக்கலாமா இனிமே?
நடிக்கக்கூடாது, நடிக்கக்கூடாது. வடிவேலு நடிக்கக்கூடாது. நான் வடிவேல் நடிக்கக்கூடாது. ஏன்னா எச்ச அவன், எச்ச பொறிக்க அவன், என்னை பொறுத்த எச்ச அவன், அவ்வளோதான் சொல்ல முடியும்.
ஏன்னா இந்த கேள்வி ஏன் எழுப்புதுன்னா, முதல் நபராக வந்து வடிவேலை தான் மக்கள், பொதுமக்கள் டார்கெட் பண்ண விஷயமே வடிவேலு தான். அவர் வந்து இந்த அட்லீஸ்ட் இந்த இறுதி அஞ்சலிக்காவது வந்து கலந்திருப்பாரு அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. இன்னைக்கு வரைக்குமே ஒரு இரங்கல் கூட அவர் தெரிவிக்கல. இது எப்படி மக்கள் அவருக்கு இனிமே இப்போ திரைப்படங்களுக்கு எந்த அளவுக்கு ஆதரவு கொடுப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க திரு வடிவேல் அவர்களுக்கு?
நிறைய விமர்சனம் நடந்தும் கூட தலைவர் வந்து ஒரு வாரத்துக்கு கூட அவரை பற்றி பேசவும் இல்லை. நாமளும் அதே தான் செய்யணும். அது அவங்களோட தனிப்பட்ட கருத்து தான். தலைவருக்காக 1000 உள்ளங்கள், இத்தனை பேர் கோடான கோடி மக்கள் வந்துட்டு அவருக்காக அஞ்சலி செலுத்துறாங்க, கண்ணீர் வடிக்கிறாங்க. அதான் அவங்களுடைய தனிப்பட்ட கருத்து தான். அவங்க வரணும் வரக்கூடாதுலாம் நம்ம எதுவும் தெரிவிச்சு வேணும் இல்லை. அது எங்களை நாங்கள் யாருமே எதிர்பார்க்க மாட்டோம்.
சரிங்க. இப்போ அந்த திரை பிரபலத்திலேயே வந்து திரு கமல்ஹாசன் சார், திரு சூப்பர் ஸ்டார், திரு விஜய், அப்புறம் அஜித், இந்த மாதிரியான திரை பிரபலங்கள் இருக்கும்போது விஜய் மட்டும் இங்கே வந்து அன்னைக்கு நைட்டு வந்து அஞ்சலி செலுத்தும் போது அவர் மேலே வந்து காலணிகளை வீசினாங்க. ரசிகர்களா இல்லை எந்த நபர்கள்னு தெரியாத ஒரு இது இருக்கு. இப்போ இது தலைவரோட இறுதி அஞ்சலி செலுத்தும் போது அந்த சம்பவம் நடைபெற்றது வந்து தலைவரோட ரசிகராகவும் சரி, அவருடைய ஃபாலோவராகவும் சரி, நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க? இந்த மாதிரி செயல்முறை வந்து கண்டனத்துக்குரியதா இல்லை யார் இதை பண்ணியிருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அதை வந்துட்டு நாங்கள் தலைவர் சார்பிலையும் இதுலேயும் நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கிறோம். அவர் வந்துட்டு தலைவருடைய உடன்பிறவா சகோதரர் தான் இன்றைக்கும். அந்த உணர்வுகளை வந்து அவர் வெளிப்படுத்தினார். ஸோ யாரோ ஒரு உணர்வு ரீதியாக ஒரு மனதில் ஒரு இதில் வந்துட்டு இறுதி நேரத்தில் அந்த மாதிரி செஞ்சுட்டாங்க. அதுக்கு வந்து மன்னிப்பு கேட்டுக்கலாம். அது வந்துட்டு தவறு தான் அது.
இறந்து போய் ஒரு வாரம் ஆச்சு. இருந்தும் இன்னும் கூட ஜனம் வந்து லைன்ல நின்னு தான் பார்த்துட்டு இருக்காங்க. யாரும் காசுன்னது மேட்ரு இல்லைங்க. காசு இன்னைக்கு சம்பாதிச்சிக்கலாம், நாளைக்கு சம்பாதிச்சிக்கலாங்க. ஆனால் மனசு புண்படுத்தலன்றது பெரிய விஷயம். இப்போ வடிவேல் கூட வரலன்னு சொல்கிறாங்க. அவருக்குள்ள மனசில் கண்டிப்பாக புழுங்கல் இருக்கும். என்னடா நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்ம எப்படி போய் திருப்பி அவர் முகத்தில் முழிப்போம், அவங்க அண்ணி முகத்தில், அவங்களுடைய மனைவி முகத்தில் எப்படி நம்ம முழிப்போன்றது அவங்களுக்கு ஒரு மனசு நிகழ்வாக இருக்கும். நம்ம சொல்கிறோம் இங்கேருந்து, ஏன்னா வரலையா என்ன திமிரு பாருன்னு சொல்கிறோம். ஆனால் அவங்க மனசுல இருந்து கூட அந்த வலி இருக்கும் இல்லையா? ஏன்னா இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சது இவர் தான். அதனால் இவருக்கும் அந்த மனசில் அந்த நிகழ்வு இருக்கும். கண்டிப்பாக நம்ம எப்படி போய் முகத்தில் முழிப்போம், நம்ம எப்படி திருப்பி போய் அவர் வீட்டில் நம்ம சாப்பாடு சாப்பிடுவோன்ற அந்த ஒரு அசிங்கம் வெக்கமாக இருக்கும் அவருக்கு. அதனால் கூட வராமல் இருக்கலாம். ஆனால் மனசில் கண்டிப்பாக கவலை இருக்குங்க. கவலைலாம் இல்லாமலாம் இருக்காது, கவலை இருக்குங்க. ஏன்னா ஒரே ஊருக்காரங்க, அவரை தான் ஹார்மோனம் பண்ணி வச்சார், கோமணம் கட்டிட்டு வந்தவரை பட்டு வெட்டி வெட்டி அழகு பார்த்தவர் அவர். அதனால் அந்த கவலைகள் இருக்கும் கண்டிப்பாக அவருக்கு.
இப்போ இந்த மரியாதை செலுத்துறதுக்காக இறுதி அஞ்சலிக்கு தளபதி விஜய் வந்திருந்தாரு. அவர் மேலே காலணிகள் தூக்கி வீசப்பட்டது. அது எப்படி பார்க்குறீங்க நீங்கள் ஒரு பொது மனிதரா?
இல்லைங்க, அது யாரோ ஒரு தவறுதலாக செஞ்சுருக்கலாமே தவிர அதை பற்றி நம்ம ஒன்றும் பெருசாக பண்ணிக்க தேவையில்லைங்க. அந்த எந்த அரசியல் நோக்கம் உள்நோக்கமோ அதுவெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அது அவர் ரஷ்ஷில் வந்தார், செருப்பு கீழே வந்திருக்க செருப்பு எடுத்துருக்கலாம், அதெல்லாம் மேலே பட்டிருக்கலாம், ஏதாவது வீசியிருக்கலாம். அது ஒன்றும் அரசியல் பெரிய சார்ந்த ஒன்றும் விஷயம் இல்லைங்க. சாதாரண விஷயமா பார்த்துக்கலாம்.
அஜித் சார் கூட தான் வரல. அஜித் சார் அங்கே இருக்காரு. அவர் பர்சனல் விஷயம் வராதுன்றது அவங்களோட பர்சனல் விஷயம். அதுக்காக அவங்க மேலே ஒன்றும் தாட்டை காட்டக்கூடாது. அவர் பர்சனல் விஷயம் தாட்டை காட்டக்கூடாது. மேபி வந்து விஜயகாந்த் சாருக்கு பார்க்க வந்துட்டார்ல, விஜய் சார் வந்துட்டார்ல, நானும் அஜித் ரசிகர் தான். ஆனால் மேபி வந்து வந்துட்டார்ல விஜய் சார். ஆனால் அவ்வளோ பெரிய ஸ்டாராக செருப்பு வீசுறது தப்பு தான், ரொம்ப தப்பு.
இப்போ இது இறுதி அஞ்சலிக்கு வந்து வடிவேல் வரல, எந்த அறிக்கையும் இது வரைக்கும் கொடுக்கல அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு வந்துட்டு இருக்கு. அது எப்படி பார்க்குறீங்க?
சார்? வடிவேல் சார் வரல அப்படின்ற போது அவர் தான் இவரை இது கேப்டன் சார் தான் வடிவேல் சாரே வளர்த்தி விட்டு, எப்பயுமே தூக்கி விட்டவங்களை மறக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவரும் மறந்துட்டார். அவரோட தாட்டு அந்த மாதிரி, எப்பயுமே தூக்கி விட்டவங்களை மறக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவரும் மறந்துட்டார்.
எப்படி பார்க்குறீங்க நீங்கள்? அவர் இன்ன வரைக்குமே எந்த ஒரு இரங்கல் செய்தியும் அவர் வந்து தெரிவிச்சுக்கல.
இல்லை, அவரை பார்க்க இரிட்டேட்டிங்காக தான் இருக்குது, கடுப்பாக தான் இருக்குது. ஒரு மனுஷன் இந்த மாதிரி இருக்கக்கூடாது. வேணா அவங்களோட சின்ன கேரக்டர், இப்போ பாலா இருக்காரு, அவங்களோட சின்ன சின்ன ஆக்டர்லாம் வர்றாங்க. ஆனால் அவர் வந்து அவ்வளோ பெரிய கேரக்டர் வரலன்ற போது ஒரு கஷ்டமாக தானே இருக்குது. அப்படிப்பட்ட கேரக்டர் இருக்கக்கூடாது. ஏன்னா அவரோட தாட்டியும் அந்த மாதிரி இருக்குது, அவரோட கேரக்டர் அந்த மாதிரி இருக்குது, கஷ்டமாக தான் இருக்குது. அப்படி வடிவேல் சார் வரும்போது ஒரு எரிச்சலாக தான் இருக்குது, டென்ஷனாக தான் அவர் மேலே.